அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு. சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் உண்டாகட்டும். இன்றைய காணொளியில் நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் ஒரு மிக முக்கியமான குர்ஆன் வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு அருளிய அழகிய போதனையை நாம் சிந்தித்து நம் வாழ்வில் அதை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்பதை பார்ப்போம். அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாளின் மீதும் ஆதரவு வைத்து அல்லாஹ்வை அதிகம் தியானிப்போருக்கு நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதரிடம் ஓர் அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இருக்கிறது. இந்த வசனம் நம் வாழ்க்கையில் நாம் யாருடைய முன்மாதிரியை பின்பற்ற வேண்டும் என்பதை தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி சல் அவர்களை ஓர் அழகிய முன்மாதிரியாக ஆக்கியுள்ளான். அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாளின் மீதும் ஆதரவு வைத்து என்று வசனம் கூறுகிறது. அதாவது, யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் உறுதியாக நம்புகிறார்களோ, யார் இந்த உலக வாழ்க்கை நிலையானது இல்லை, மறுமை வாழ்க்கைதான் நிரந்தரமானது என்பதை உணர்ந்து வாழ்கிறார்களோ, மேலும் அல்லாஹ்வை அதிகம் தியானிப்போருக்கு, அதாவது யார் அல்லாஹ்வை எப்போதும் நினைவில் வைத்து அவனை அதிகம் தியானித்து அவனிடம் நெருக்கம் கொள்ள விரும்புகிறார்களோ அவர்களுக்குத்தான் நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதரிடம் ஓர் அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி சல் அவர்கள் நம் ஒவ்வொருவருக்கும் சிறந்த முன்மாதிரி. அவர்களின் வாழ்க்கை ஒவ்வொரு அம்சத்திலும் நமக்கு வழிகாட்டியாக அமைந்துள்ளது. அவர்களின் சொல், செயல், நடத்தை அவை அனைத்தும் நீதியாகவும் உண்மையாகவும் கருணை உள்ளதாகவும் இருந்தன. இறைவணக்கம் அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைகளை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்தார்கள். தொழுகை, நோன்பு, தர்மம் செய்தல் போன்றவற்றில் அவர்கள் மிகச் சிறப்பாக இருந்தார்கள். குடும்ப வாழ்க்கை அவர்கள் தம் குடும்பத்தினரிடம் அன்போடும் கருணையோடும் நடந்து கொண்டார்கள். மனைவிமார்களுடனும் குழந்தைகளுடனும் சிறந்த உறவை பேணினார்கள். சமூக வாழ்க்கை அவர்கள் மக்களிடம் அன்போடும் மரியாதையோடும் பழகினார்கள். ஏழைகளுக்கும் தேவையுடையவர்களுக்கும் உதவினார்கள். நீதியை நிலைநாட்டினார்கள். பொறுமை மற்றும் மன்னிப்பு துன்பங்கள் வந்தபோதும் பொறுமை காத்தார்கள். தமக்கு தீங்கு செய்தவர்களையும் மன்னித்தார்கள். சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையில் நபி சல் அவர்களின் முன்மாதிரியை பின்பற்ற முயற்சி செய்ய வேண்டும். அவர்களின் வாழ்க்கை வரலாறு படியுங்கள். அதில் அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களின் சுன்னாவை, வழிமுறைகளை பின்பற்றுங்கள். அவர்கள் செய்த நற்காரியங்களை நாமும் செய்ய முயற்சி செய்யுங்கள். அவர்களின் நற்குணங்களை நம் வாழ்வில் கடைபிடியுங்கள். பொறுமை, கருணை, நேர்மை, நீதி போன்ற பண்புகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்விடம் உதவி கேளுங்கள். அல்லாஹ்விடம் நபி அஃப்சஸ் சல்லி அவர்களைப் போல வாழ நமக்கு உதவி செய்ய பிரார்த்தனை செய்யுங்கள்.
அல்லாஹ்வின் தூதரின் முன்மாதிரியை பின்பற்றுவதன் மூலம் நாம் அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் பெற முடியும். மறுமை நாளில் வெற்றி பெற முடியும். நம் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாகவும் அமைதியானதாகவும் மாற்ற முடியும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல்லாஹ்வின் தூதரின் முன்மாதிரியை பின்பற்றி வாழும் நற்பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. ஜஸாக்கல்லாஹு கயிர். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு.